Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நேச்சுரலாக எப்படி வந்து காஜல் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மணல் அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று போதும், சின்ன சைஸாக இருந்தால் 3 இல்லை 4 2, அது வந்து உங்கள் பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க, சுத்தமான நெய்யாக இருக்கணும். அந்த பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி 3 டம்ளர் வச்சுருக்கேன். 3 டம்ளருக்கும் நடுவில் விளக்கு வச்சுருக்கேன். 3 டம்ளருக்கு நடுவில் விளக்கு வச்சுருக்கேன். அதை ஏற்றிட்டு அந்த டம்ளருக்கு மேலே அந்த பிளேட் வந்துடணும். அடியில் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ அழகாக எரியும்னு உங்களுக்கே தெரியும் பார்த்தோன்னே. அந்த மேலே அந்த நெக்ஸ்ட் வந்து பிளாக் அதெல்லாம் ஒட்டி அந்த பிளாக்காக இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு அட்டையோ இல்லை ஸ்பூனோ வச்சு எடுத்து ரிமூவ் பண்ணுங்கள். அது ரிமூவ் பண்ணி வச்சு ரெடி பண்ணி ஒரு கண்டெய்னர் பாட்டில் இல்லைன்னா ஒரு பவுலில், ஒரு கண்டெய்னர் அப்படி இல்லைன்னா ஒரு பவுலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் வந்து குட்டி பிளேட் தான் எடுத்திருக்கேன். நான் இப்போ அதிலே பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். விளக்கெண்ணெய்னா ஆமணக்கு எண்ணெய், அது ஒரு ட்ராப்பு. நெய், சுத்தமான நெய் ஒரு ட்ராப் போட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். 100% நேச்சுரல். கரெக்டான மெத்தடில் அதை ட்ரை பண்ணணும். ரொம்ப ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். ரொம்ப கட்டியானால் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், வராது, டைட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பிளாக் நல்லா டார்க் பிளாக்கில் அந்த லிக்விட் மாதிரி இருக்கணும். ஐலைனர் ப்ரஷ் எடுத்திருக்கேன். இப்போ நான் உங்கள்கிட்ட ட்ரை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா டார்க்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
100% water proof. இது நீங்களாக வந்து கையை வச்சு தேய்ச்சா மட்டும்தான் அது அழியும். அப்படியே தேய்ச்சாலுமே லைட்டாக அந்த அதோட அச்சு வந்து அப்படியே தான் இருக்கும், டார்க்காக இருக்கும். நல்லா இருக்குது பார்க்கவே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.